வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்ள இருக்கார்ல, முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு போனதுல இருந்து எந்த முதலீடும் வரலையே அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, oxford யூனிவர்சிட்டி இருக்குல்ல, oxford யூனிவர்சிட்டிக்கு செப்டம்பர் நாலாம் தேதி நான் போக போறேன். அங்கே கருத்தரங்கில் பார்த்தீங்கன்னா பெரியாருடைய உருவப்படத்தை திறந்து சில புத்தகங்களை வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதுவும் மேல ரெண்டு வார்த்தை என்ன பயன்படுத்தியிருக்காருன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் பெரியாரியம் உலகத்தவர் அனைவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் எழுதியிருக்காரு. சன் நியூஸ் பார்த்தீங்கன்னா, oxford பல்கலைக்கழகத்தில் பெரியாருடைய சிலையை வந்து திறக்க போறாரு ஸ்டாலின், பெரியாருடைய உருவப்படத்தை திறக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் ஒரு பக்கத்து காலையிலிருந்து கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக என்ன சந்தேகத்தை எழுப்புறாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்பாக ஆப்பிரிக்கர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட்டை பாராட்டி அவங்க வந்து வீடியோ வெளியிட்டிருக்காங்க பாருங்க அப்படின்னு திமுக வெளியிட்டாங்களே, சில வீடியோக்களை திமுகவினர் ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பாஜக வந்து எடுத்து போட்டாங்க. அது வந்து ஒரு விளம்பர கோஷ்டி, அவங்களுக்கு காசு கொடுத்தா அவங்க யாருக்கு பாராட்டு தெரிவித்தும் வீடியோ போடுவாங்க அப்படின்னு பாஜக அதை அம்பலப்படுத்தினாங்க. கிட்டத்தட்ட அது மாதிரி இருக்குமோ இது. oxford இல் அந்த கருத்தரங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தினமும் ஒரு ஒரு கான்க்ளேவ் நடக்கும், கருத்தரங்கம் நடக்கும். அப்படி ஒரு கருத்தரங்கம் தான் காசு கட்டி அங்கே வந்து பேசுறது தான். அப்போ இது ஒரு காசு கட்டி இது மாதிரி உருவப்படம் திறக்கிறதா இருக்கும். கருத்தரங்கத்தில் பெரியாருடைய உருவப்படத்தை திறந்து அந்த கருத்தரங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த உருவப்படத்தை கையோட கொண்டு போயிடுவாங்க. இது என்னமோ oxford பல்கலைக்கழகத்துடைய மத்தியில ஈவேராவுடைய படத்தை திறக்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. எதுக்காக இந்த அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பல சந்தேகத்தை எழுப்புறாங்க. இது பாஜக திமுக இடையே பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த செல்ஃபி இப்போ ஒரு பெரிய சிக்கலை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, திமுகவுடைய பொறுப்பாளர்களுக்கு பைக்கை வந்து பரிசா வழங்கியிருக்காரு நிறைய பேருக்கு. ஸோ அப்போ வந்து செல்ஃபி எடுக்கும்போது ஏவா வேலு அவர்கள் பக்கத்தில் ஸ்ரீதரன் அப்படிங்கிற ஒருத்தர் நிற்கிறாரு. அவரை வட்டம் போட்டு அண்ணாமலை காமிச்சு, இவர் யார் தெரியுமா? திமுகவுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன். இவர் தான் திருவண்ணாமலையில பெண் காவலரை தாக்குனாரு, பெண் காவலர் அரைஞ்சவர் இவர் தான். அவரோட துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செல்ஃபி எடுத்திருக்காரு பாருங்க. அடடே, என்ன ஒரு கேடுகெட்ட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வாக்காளர் உரிமை யாத்திரை அப்படிங்கிற யாத்திரையில என்னென்னமோ rahul காந்தி பேசிக்கிட்டு இருக்காருங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில் மொத்தம் ஐநூறு மேஜர் ஃபிர்ம்ஸ் வந்து இருக்கு, நிறுவனங்கள் இருக்கு. அதனுடைய சிஇஓ எடுத்துக்கோங்க, பாசஸ் எடுத்துக்கோங்க, அவங்க ஏன் மேக்சிமம் தலித்து, ஆதிவாசி, பேக்வேர்டு கிளாஸா இருக்க மாட்டாங்க, ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனே பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எதுக்காக ஐநூறு நிறுவனங்களை பாக்குறீங்க, உங்க காங்கிரஸ் கட்சியில பாருங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியில rahul காந்தி அவர்கள் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஏன் உங்களை தேர்ந்தெடுக்காம காங்கிரஸில் தலித்து, ஆதிவாசி இல்லை பேக்வேர்டு கிளாஸ் சேர்ந்த எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்களே, அவங்கள யாரையாவது ஒருத்தங்களை மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக போட்டிருக்கலாம்ல, ஏன் உங்களை போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக எதிர்கேள்வி வைக்கிறாங்க. இந்த கேள்விக்கு காங்கிரஸ்னால பதில் சொல்லவே முடியலை. இது மூணாவது டாபிக். அது மட்டும் இல்லாமல் இந்த பீகாரில் கேம்பெயினில் rahul காந்தி என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஏன்னா பாஜகவுடைய சில எம்பிக்கள் எனக்கு தினமும் மெசேஜ் பண்றாங்க, தயவு செஞ்சு modi யை ஓட் சோர் அப்படின்னு சொல்லாதீங்க, வாக்கு திருடி அப்படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு நிறைய பாஜக எம்பிக்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்றாங்க அப்படின்னு rahul காந்தி பேசியிருக்காரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, rahul காந்தி பேசுறத அவ்வளவு பெருசாலாம் சீரியஸாலாம் எடுத்துக்க வேண்டாம், அவர் முக்காவாசி கப்ஸா தான் விடுவாரு, அடிச்சு தான் விடுவாரு. உதாரணத்துக்கு என்ன சொன்னாரு? வேளாண் சட்டத்துக்கு எதிராக நான் போராடிய போது அருண் ஜேட்லி என்னைய வந்து மிரட்டினாரு, அருண் ஜேட்லி போராடக்கூடாதுன்னு சொன்னாரு அப்படின்னு பேசினாரு. அருண் ஜேட்லி இறந்ததுக்கு அப்புறம் தான் வேளாண் சட்டம் அப்படிங்கிறதே கொண்டு வரப்பட்டுச்சு. வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடக்கும் போதெல்லாம், rahul காந்தி போராட்டத்தில் பங்கு பெறும் போதெல்லாம் அருண் ஜேட்லி உயிரோடையே இல்லை. ஆனால் எப்படி பேசினாரு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் அடிச்சு விடுவார் rahul காந்தி, அதனால அவர் பேசுறத சீரியஸெல்லாம் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.